வல்லக்கோட்டை முருகன் திருக்கோவிலில் ஆடிக்கிருத்திகையை ஒட்டி திரளான பக்தர்கள் குவிந்தனர். மயிலிறகு அலங்காரத்தில் எழுந்தருளிய வள்ளி தெய்வானை சமேதமாக ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி. காஞ்சிபுரம் மாவட்டம் திருப்பெரும்புதூர் அருகே உள்ள வல்லக்கோட்டை கிராமத்தில் புகழ்பெற்ற ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் உள்ளது. அருணகிரிநாத சுவாமிகளால் எட்டு திருப்புகழ் பாடப்பெற்ற இத்தலம் பகீரத மன்னனுக்கு இழந்த அரசாட்சியை மீண்டும் வழங்கிய ஸ்தலமாகவும் இந்திரன் இந்திராணியை மணம் புரிய வரம் பெற்ற தலமாகவும் உள்ளதால் இழந்த பதவிகளை மீண்டும் பெறும் தலமாகவும் திருமண பாக்கியம் பெறும் தலமாகவும் இத்திருக்கோவில் உள்ளது. அதனால் இந்த திருக்கோவிலுக்கு வாரந்தோறும் செவ்வாய் மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளிலும் மாதந்தோறும் கிருத்திகை நாட்களிலும் பக்தர்கள் அதிக அளவில் வருகை தந்து வேண்டுகின்றனர். ஆடி மாதம் அம்மன் வழிபாட்டிற்கும் முருகன் வழிபாட்டிற்கும் உகந்த மாதமாகும். ஆடி கிருத்திகை முன்னிட்டு வல்லக்கோட்டை முருகன் திருக்கோவிலுக்கு திரளான பக்தர்கள் வருகை தந்தனர். பக்தர்கள் அனைவருக்கும் திருக்கோவில் நிர்வாகத்தின் சார்பில் கதம்ப சாதம், புளியோதரை பிரசாதங்களை நிர்வாக அதிகாரி சோ செந்தில்குமார், அறங்காவலர் குழு தலைவர் ஜா செந்தில் தேவராஜ் மற்றும் அறங்காவலர்கள் வழங்கினர்.